aaha kalyanam சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து நம்ம சித்ரா மேலேயும் நம்ம கௌதம் மேலேயும் டவுட் வந்தாச்சு. அதனால் அவங்க இதில் என்னெல்லாம் நடந்திருக்கு, என்னெல்லாம் சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மொபைல் வந்து கிடைக்குது. இந்த மொபைலில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குமா, ஆனால் அது என்னால் எடுக்க முடியல, எடுக்கவும் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி கோட்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தாம்மா இதில் யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி அந்த வீட்டுக்கு மறுபடியும் வர முடியும்? பிரபா அந்த நிலைமையில் இருக்கிற போது அதை என்னால் பார்க்க முடியுமா? அம்மா, பிரபாவோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னாக்க நம்ம இதெல்லாம் பண்ணிதாம்மா ஆகணும். அதே மாதிரி இதில் பிரபாவோட வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம மகாவோட வாழ்க்கையும் தான் இருக்குது. சூர்யா மேலே எந்த தப்பும் இல்லைன்னா தான் சூ மகா வந்து சூர்யாவை ஏற்றுட்டு சந்தோஷமாக வாழ்வா. அப்படி இல்லாட்டி பிரபாவை மட்டும் இங்கே எப்படியாவது ஒன்று நாங்கள் சேர்த்து வச்சிருவோம். ஆனால் மகாவோட வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் நான் சொல்கிறத கேளுங்கம்மா, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி வாங்க. நீங்கள் இதுக்கான முடிவு எல்லாத்தையும் நீங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு சித்ராவை வேவ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சித்ரா இருந்துட்டு அவங்க தான் போஸ்ட்மேன் கிட்டே இருந்து லெட்டரை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனி அவங்க வாயாலே எல்லா உண்மையும் வர வைக்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரேம முடிச்சிருக்காங்க.